இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம்
எங்களோட பூர்வீக இடத்தை அவங்களோட இடமா சொல்லி ஒரு போலி பத்திரத்தை வச்சு அவங்க அவங்கள இடம்னு சொல்லி சொல்லி பண்ணிருக்காங்க. இது Waqf Board இடம்.
எனக்கு கொலை மிரட்டல், ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல, இருபது முப்பதுக்கும் மேற்பட்ட ஒரு கும்பல் கொலை செய்ய சுற்றி கொண்டிருக்கிறார்கள், எப்படியும் என்ன கொன்னுடுவாங்க. இதெல்லாம் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் உயிர் பாதுகாப்பு கேட்டு ஒருவர் பேசி வெளியிட்ட வீடியோ. அவர் Tirunelveli டவுன் தைக்கா தெருவைச் சேர்ந்த ஜாகீர் உசேன் என்கிற பிஜிலி. அறுபது வயதான அவர் காவல்துறையில் உதவி ஆய்வாளராக பணியாற்றி விருப்ப ஓய்வு பெற்றவர்.
இந்த கொலை மிரட்டலுக்கு மிக முக்கிய காரணம் Tirunelveli டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன், உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க. நான் கொடுத்த கம்ப்ளைண்ட் எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கறதே அவங்க ரெண்டு பேரும் தான். இந்த முஸ்லீமான தௌஃபிக் என்ன பண்ணார், தான் பேர் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்னு சொல்லி இந்த சிவில் பிரச்சனையில் ஒரு பொய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கொடுத்து அந்த கம்ப்ளைண்ட் மூலயமா என்னையும் என் மனைவியையும் சேர்த்து பிசிஆர் வழக்கு போட்டுக்கிறாங்க.
நிச்சயம் பாதுகாப்பு கிடைக்கும் என்று நம்பி இருந்தவரின் குடும்பத்தினருக்கு அதிர்ச்சியே பரிசாக கிடைத்திருக்கிறது. டவுன் ஜாமியா தைக்கா தெருவில் உள்ள பள்ளிவாசலில் தொழுகை முடித்து மோட்டார் பைக்கில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஜாகீர் ஹுசைனை வழிமறித்த கும்பல் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்திருக்கிறது. இந்த கொலைக்கு காரணம் காவல்துறையின் மெத்தனம் மட்டுமல்ல, காவல்துறையினரே உடந்தையாகவும் இருந்திருக்கலாம் என்ற சந்தேகத்தை உறவினர்கள் எழுப்பியுள்ளனர். இதற்கிடையில் ஜாகீர் உசேன் கொலைக்கு காவல்துறையில் உள்ள சில அதிகாரிகளே காரணம் என அவரின் குடும்பத்தினர் குற்றஞ்சாட்டியிருக்கிறார்கள். வக்பு வாரியத்துடன் தொடர்புடையதாக கூறப்படும் இடம் தொடர்பான முன் விரோதத்தில்தான் ஜாகீர் உசேன் கொலை செய்யப்பட்டிருப்பது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கூறப்படுகிறது.
சிவில் கேஸ் ஒரு இடத்துக்காக ஆப்போசிட் பார்ட்டி அவனோட இடம்னு சொல்லி ஒரு போலி பத்திரத்தை வச்சுட்டு இங்கே போலீஸ்க்கு கமிஷனை கொடுத்துட்டு அவனோட இடம்னு சொல்லி தகராறு பண்ணான். எங்கள்கிட்ட எல்லாம் ஒரிஜினல் டாக்குமெண்ட் இருக்குது, நாங்கள் எல்லாமே இருக்குன்னு காமிச்சதுக்கப்புறம் அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. எங்கள் அப்பா மேலே பிசிஆர் கேஸ் போட்டான். அந்த பிசிஆர் கேஸ்லேயும் எங்கள் அப்பா எல்லா ப்ரூஃபும் காமிச்சு எங்கள் அப்பா எந்த தப்பும் பண்ணுன்னு சொல்லி வெளியில் வந்துட்டார். இப்போ எல்லா ப்ரூஃபும் எங்கள்கிட்ட இருக்குன்னு தெரிஞ்சு அவனுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் கடைசியில் இது பண்ணியிருக்கான். எங்களோட பூர்வீக இடத்தை அவங்களோட இடமா சொல்லி ஒரு போலி பத்திரத்தை வச்சு அவங்க அவங்கள இடம்னு சொல்லி சொல்லி பண்ணியிருக்காங்க. இது Waqf Board இடம். அவர் வந்து நான் என்னை கொலை படிக்க நடக்க நாங்கள் எல்லா ஆடியோவும் வச்சுருக்கோம். அப் எங்களோட எல்லா ப்ரூஃபும் இருந்து எங்களோட எந்த கேஸும் அவங்க எடுக்கவே இல்லை. எங்கள் அப்பா தொழுகைக்கு போயிருக்காரு, தொழுகைக்கு போட்டு வரவே இல்லை. போய் பார்த்தானா அங்கே அப்படியே வெட்டி கிடக்காரு.
ஆக்சுவலி நாங்கள் இப்போ இருக்கிற போலீஸ் மேலாம் கம்ப்ளைண்ட் பண்ணல. இதுக்கு முன்னாடி இந்த கேஸ் நடத்துனது வந்து இன்ஸ்பெக்டர் கோபாலகிருஷ்ணனும் எஸ்ஐ ஏசி செந்தில்குமார், இந்த ரெண்டு பேரும் அவன்கிட்ட கமிஷன் வாங்கி வாங்கி எங்கள் அப்பாவை ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி பிசிஆர் கேஸ் போகிற வரைக்கும் வெயிட் பண்ணியிருக்காங்க. எங்கள் அப்பாட்ட அவன் க லஞ்சம் கேட்டிருக்காங்க. அந்த ஆடியோ எங்கள் அப்பா வச்சிருக்காரு. இந்த ஏசி செந்தில்குமார் எங்கள் அப்பாட்ட வந்து ஒரு லட்ச ரூபா நீங்கள் கொடுங்க, இந்த கேஸை நான் முடிக்கிறேன்னு சொல்லி வச்சிருக்காரு. அந்த ஆடியோ எங்கள்கிட்ட இருக்குது. எங்கள்கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருந்தும் எங்களுக்கு நியாயமே கிடைக்கல.
புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே வெங்களூரைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜெகபர் அலி கொலை செய்யப்பட்ட இரண்டு மாதத்தில் Nellai யில் ஜாகீர் உசேன் கொல்லப்பட்டிருக்கிறார். கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடிய ஜெகபர் அலியை லாரியை மோதி கொலை செய்தனர். எனினும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மணல் கொள்ளை மட்டும் நின்றபாடில்லை. இதை தட்டி கேட்டால், சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் அளித்தால் கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள் என்று அச்சப்படுகிறார்கள் சமூக ஆர்வலர்கள்.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா காவேரி வைகை குண்டாறு இணைப்பு திட்டம் வந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த திட்டத்தில் வந்து ஏகப்பட்ட மண் குழி ஆறு அள்ளும் போது மண்ணை வந்து அள்ளி வெளியில் போடுறாங்க. அந்த மண்ணை வந்து முன்னாள் தலைவர் எக்ஸ் ஊராட்சி மன்ற செந்தில்குமார் அவர்கள் வந்து திருடி தெரியாத ஒரு ஆயிரம் லோடு பக்கம் திருடி வித்துட்டு இருக்காப்ப. அதை போய் நான் ஏன் அங்கே நிற்கிறீங்கன்னு தட்டி கேட்க போகும்போது, ஏன்னா இங்கே வண்டி அள்ளுறீங்க, மண் இப்படி அள்ளுறீங்க, கண் மண் மண்ணோட வளம் வந்து குறையுதே, மண்ணில் எங்கே கொண்டு போறீங்க கேட்டதுக்கு என்னை அடிக்கிறாங்க. அடியால வச்சு அடிச்சு, கட்டையால் அடிச்சு, கம்பியால் அடிச்சாங்க. அந்த அடியை வாங்கிக்கிட்டு வண்டி விட்டு நீ ஏத்திடுவேன்னு சொல்றாரு. நான் ஓடுறேன், வண்டி விட்டு ஏத்திடுவேன், ஜேசிபி விட்டு கொன்னு புடியும், பறிச்சு கொன்னு புடிங்கிறாரு, மிரட்டுறாரு. என் உயிருக்கு பாதுகாப்புல, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. என் உயிர் வந்து ஏற்கனவே இது மாதிரி அன்னவாசல்ல ஒரு பிரச்சனை நடந்து ஏற்கனவே ஒரு கொலை முயற்சி, லாரி விட்டு ஒருத்தரை ஏற்றி கொண்டு விட்டாங்க. எல்லாத்துக்கும் உங்க எல்லாத்துக்கும் தெரியும். நான் உயிருக்கு பயந்து இந்த மாவட்ட ஆட்சியர் பார்க்க வந்திருக்கேன். அவர் தான் நல்ல முடிவு, நல்ல ஒரு தீர்ப்பு சொல்லணும்.
பெயரளவில் மட்டும் நடவடிக்கை எடுக்காமல் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் இன்றைக்கு Nellai யில் ஜாகீர் உசேன் கொல்லப்பட்டிருக்க மாட்டார் என்கிறார்கள் தன்னார்வலர்கள். மக்கள் நலன் சார்ந்து குரல் கொடுத்து வரும் சமூக செயற்பாட்டாளர்கள் கொல்லப்படுவது சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. சமூக விரோதிகளை இனியாவது இரும்பு கரம் கொண்டு அடக்குவாரா முதலமைச்சர் என்கிற கேள்வி எழுந்திருக்கிறது.